பாரத் பாரத் நரேந்திர மோடி நமது தேசத்தரேந்திர மோடி நமது தேச தந்தை நரேந்திர மோடி பாத்தா கி பாரத் பாத்தா கி பாரத் பாத்தா கி பாரத் பாத்தா கி भारत माता की भारत माता की। मोडी मोड़ मोड़ी मोड़ी जार நம்முடைய பாரதத்தின் எழுச்சி தலைவர் இங்கே நம்மிடையே வந்து பூமியில் கால் தடம் நாடு சக்திகளின் ஆக்கத்தையே அவர் பிரதானமாக கருதுகிறார் நம்முடைய சேலத்திற்கும் அவருக்கும் நீண்ட நாட்களாக தொடர்பு இருக்கிறது குஜராத்திற்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையே சௌராஷ்டிரா தமிழ் சங்கமமும் காசி தமிழ் சங்கமமும் கொடுத்த நேரத்தில் அது அவர் பிரதமராக இருக்கும் போது நடந்தது ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதிலேயே அவர் நம்முடைய தமிழ்நாட்டில் அவர் நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து இருபது delegates, MSME delegates enim ange anipi valarchi growth and development of Gujarat how it helped, he just wanted to show and he took us all there and now, and now and then he took 200 people again from Tamil Nadu to show the growth, how it has happened and I would like to remind he was very happy about the sago developed production in salem which feeds lot in gujarat also during radha he was traveling in salem by walking whole over salem from kanyakumari to tamil to kashmir he was really working for tamil nadu when he was chief minister we should give a great applause to him thank you thank you thank you thank you, thank you. சேலத்து விவசாயிகளால் உருவாக்கப்படுகிற வடநாட்டில் சாவுதானா என்று அழைக்கப்படுகிற ஜவ்வரிசியும் நம்முடைய வெள்ளி தொழிலாளர்கள் மூவாயிரம் குடும்பத்தை சார்ந்தவர் சேலத்தில் இருக்கிறார்கள் அவர்கள் ஜவ்வரிசியை சாவுதானாவை வெள்ளி பேழையிலே வைத்து நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் தேசத்தந்தை மோடி அவர்களுக்கு வழங்குகிறார்கள் அதை போல் பெண்களுக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சம உரிமை தந்த அர்த்தநாரீஸ்வரர் வாழுகிற பூமி திருச்செங்கோடு நாமக்கல் அதன் சார்பிலே அர்த்தநாரீஸ்வரர் சிலை வழங்கப்படுகிறது கரூரிலே நம்முடைய உலகம் முழுவதும் பதவி இருக்கக்கூடிய பெட்ஜெட் அந்த நெசவாளர்களால் நெசவு செய்யப்பட்ட பெட்ஜெட் வழங்கப்படுகிறது மாவட்ட தலைவர்கள் அதை வழங்குவார்கள் இன்னும் சத்தமாக இன்னும் சத்தமாக மீண்டும் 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 மோடி மீண்டும் மோடி முருகன் அமைச்சர் பேசுறீங்க கரகோஷம் இன்னும் சத்தமாக வேண்டும் அனைத்து கட்சிகளுக்கும் நம்முடைய கரகோஷம் தேவை இந்த ஒளி எதிர்கட்சியினர் கேட்க வேண்டும் மீண்டும் அடுத்து நம்முடைய மண்ணின் மைந்தர் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் உங்களுடைய உரையாற்றுவார்